மார்க்கெட்டில் நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது பங்குகளில் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு எட்டு பங்குகள் மட்டும்தான் வந்து இன்றைக்கி வந்து ஏற்றத்தோட முடிவடைஞ்சுன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அதில் வந்து நாற்பத்தி ரெண்டு பங்குகள் பெரிய இறக்கத்தில் இருந்தது. அதில் வங்கி பங்குகள் ஒரு ரிலையன்ஸ் மட்டும் சேர்ந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு புள்ளிகள் கிட்ட மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் பார்ட்டிசிபேட் இன்றைக்கி H D F C bank, Reliance Reliance I T C, I C I C I bank, T C S, Kotak bank இந்த ஒரு அஞ்சு ஐந்தாறு நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறுலேருந்து நூற்றி இருபது புள்ளிகள் கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இறக்கத்தில் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி பாசிட்டிவ் ட்ரெண்டில் மகேந்திரா and Mahindra, Bharti Airtel, Maruti, Sun Pharma, bell, Titan, doctor Reddy, Cipla இந்த எட்டு பங்குகள் மட்டும்தான் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ்ல இருந்தது. அதே மாதிரி மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து இறங்கிய பங்குகள் பார்த்தா இன்றைக்கி அதிகமாக இருந்தது. அது டிக்ளைன்ஸ் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிகம். அதில் முக்கியமாக சில பங்குகளை பார்த்தோம் அப்படின்னா ஏறின அதாவது ஏற்றம் கொடுத்த பங்குகள்லாம் வந்து இன்றைக்கி PROFIT BOOK பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் விம்டா லேப்ஸ் அப்படின்ற பங்கு ஒரு எட்டு சதவீதம் கிட்ட இறங்கியிருந்தது. அதே மாதிரி ஒன்றரை எலக்ட்ரிக்ஸ் ஒரு ஏழு சதவீதம் இறங்கி, கவுன்ஸ் கௌசல்யா இன்ஃப்ராடெக் அப்படின்ற ஒரு பங்கு ஏழு சதவீதம் இறங்கியிருந்தது. தைரோ கேர் ஒரு ஆறு சதவீதம் இறங்கியிருந்தது. பிரைம் ஃபோக்கஸ் ஒரு ஆறு சதவீதம் இறங்கியிருந்தது. கிடெக்ஸ் கார்மெண்ட்ஸ் ஒரு ஐந்து சதவீதம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இண்டோஃபார்ம் எக்யூப்மெண்ட் அது ஒரு ஐந்து சதவீதம் கிட்ட இறங்கியிருந்தது. தார், சாந்தி கேஸ், யாத்ரா ஆன்லைன் எக்யூப்மெண்ட்ஸ், சன்ஃபிளாக் அயன் இதெல்லாம் பார்த்தா இதுவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதம் இறங்கிய பங்குகள் இருந்தது. முக்கியமான பங்குகள் இறக்கம் இறக்கம் அப்படின்னு பார்த்தா ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் அன்றைக்கி ஒரு ஏழு சதவீதம் இறங்கியிருந்தது. காட்ரே பிலிப்ஸ், அதாவது இந்த சிகரெட் கம்பெனி அதை பார்த்தோம் இல்லையா, அது ஒரு ஐந்து சதவீதம் இறங்கியிருந்தது. கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ் ஒரு நாலு சதவீதம். Star cement, Nazara technology, J K cement, coffee day enterprises, easy trip planners, India cements, Dilip Buildcon, Greaves cotton, Delta corp, share India securities, car trade, Ola electric, Hyundai, supreme Petrochem, A I O C L, Raymond life style, spice jet, I D B I bank, Bharat Forge, L I C housing, Lloyds metal and energy, I C I C Lombard general, C S B bank, Motherson Sumi, Kirloskar brothers, Sobha, Abbott India, the Ramco cements, Lodha developers, Sharda motor, Jai Balaji industries, Mazagon Dock, Jain irrigation, Aditya vision, Grasim industries, Adani enterprises, Patel engineering, Zensar technologies, city union bank, Colgate Colgate Palmolive, Devyani interest international இந்த மாதிரி பங்குகள்லாம் பார்த்தா ரெண்டுலேருந்து நாலு சதவீதம் இறங்கிய பங்குகள் இவ்வளோ பங்குகளும். Raymond limited, Bandhan bank, advance enzyme technology, Motilal Oswal finance, Adani energy solution, G H C L, egg, Hero MotoCorp, Lloyds engineering, RailTel corporation, UltraTech cement, Rajesh exports, V S T industries, N I T, engineers India, Balaji Amines, Indraprastha medical, Himadri specialities, Tata steel, Shree cement, Caplin point, H C L technologies, I R B infra, Electro steel, Vatech Wabag, K N R construction, Can Fin Homes இந்த பங்குகள்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் இறங்கிய பங்குகளாக இருந்தது. இது வந்து இன்றைக்கி ஒரு நாளோட இறக்கம் மட்டும்தான் அந்த பங்குகள் எல்லாமே. இந்த மாதிரி வீடியோ கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.